போஸ்டரு பிரமாதம் வந்திருக்குப்பா. இந்த பொன்னுசாமி இந்த வருஷம் 100 குழந்தைகளுக்கு இலவசமாக நோட்டு புக்கெல்லாம் கொடுக்குறாருப்பா.
ஆமாம்,
ஆனால் பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் தானப்பா.
கரெக்டு. அண்ணா வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இந்தாங்க, காசு அனுப்பிடுங்க.
ஆ சரிங்களே.
சரி வரேங்க.
இருங்க, டீ சாப்பிட்டு போகலாம்.
இல்லை தம்பி, வேலை நேரமாச்சு, பரவாயில்ல.
ஆ சரிங்களே.
யாருப்பா இவர் பணம் கொடுத்துட்டு போகிறாரு?
அண்ணா அவர் பேர் முருகன். நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் தான் குடியிருக்கிறாரு. கட்டட வேலை செய்கிறாரு. ஒரு 6-7 வருஷம் இருக்கும். ஒரு நாள் காலையில் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தார். அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு விளம்பரம் போட்டிருந்தாங்க. +2ல் அதிக மார்க் எடுத்து படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு அந்த விளம்பரத்தில் இருந்துருச்சு. அவருக்கு எழுத படிக்கலாம் தெரியாது. அந்த பசங்களுக்கான உதவி பண்ணணும்னு ஆசை. பணத்தை எப்படி அனுப்புறதுன்னு தெரியல. அப்போ இருந்து ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக 1ஆம் தேதி 1000 ரூபா பணத்தை கொண்டு வந்து என் கையில் கொடுத்துருவார். நான் அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பி விட்ருவேன். கட்டட வேலை செஞ்சு தினமும் 750 ரூபா சம்பாதிக்கிற அவர் ஒரு மாதம் கூட தவறுனது கிடையாது அந்த 1000 ரூபா பணத்தை கொடுக்கறதுக்கு. இடையில இந்த கொரோனாலாம் வந்தப்போ அவருக்கே வேலை இல்லை, ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தப்பவும் கரெக்டாக 1ஆம் தேதி அந்த 1000 ரூபா கொண்டு வந்து கொடுத்துருவார். நான் கூட சொல்லுவேன், எதுக்குண்ணா இப்படி வந்து கஷ்டப்பட்டு பணத்தை கொடுக்குறீங்க, உங்கள் கையில் பணம் இருக்கும்போது கொடுக்கலாம்ல அப்படிம்பேன். ஆனால் அவர், நான் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா, அந்த வாக்கை தவறக்கூடாது. நான் 3 நேரம் சாப்பிட்றது 2 நேரமாக மாறலாம், 2 நேரம் சாப்பிட்றது 1 நேரமாக மாறலாம், ஆனால் அந்த கொடுக்குற 1000 ரூபா என்றைக்கும் நிற்காது அப்படின்னாரு. கோடிக்கணக்காக பணத்தை கையில் வச்சுட்டு அதில் 1 லட்சத்தை தானமாக கொடுத்துட்டு அதை 2 லட்சம் செலவு பண்ணி விளம்பரம் பண்ணுற ஆளுங்களுக்கு மத்தியில் சத்தமே இல்லாமல் இந்த மாதிரி உதவி பண்ணிகிட்டு இருக்க எத்தனையோ ஆயிரம் மக்கள் நம்மளுக்கு இடையில வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு விளம்பரம் அப்படிங்கிற வெளிச்சம் கிடைக்கிறதில்ல, இவங்க அதை எதிர்பார்க்குறதும் இல்லை. இவங்க தான் உண்மையான ஹீரோக்கள்.